மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, என்னடா வீடியோ இன்றைக்கி போடுவான், என்ன வீடியோ போடுவான்னு ஆர்வமாக இருப்பீங்களா? இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம மேக்ஸிமம் தொழில் வீடியோ போட்டோம். தொழிலுக்கு நம்ம அதிகமாக போக முடியல, ஒன்றரை மாதம் ஆகிப்போச்சு. அந்த தொழிலுக்கான உண்டானது இன்றைக்கி வந்து அந்த தொழிலுக்கு தேவையான பொருள் தான் இன்றைக்கி நம்ம வாங்க போகிறோம். அது என்ன பொருள்னு உங்களுக்கு வீடியோக்குள்ளே போனீங்கன்னா தெரியும். தயவுசெய்து வீடியோக்குள்ளே போக முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு போயிருங்க. அப்போ தான் உங்களுக்கு சூப்பர் சூப்பரான வீடியோவில் வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே வாங்க மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம் மக்களே, இன்றைக்கி நம்ம திருப்பூருக்கு போயிட்டுருக்குறோம். என்னடா திருப்பூருக்கு போகிறீங்களான்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, இன்றைக்கி நம்ம திருப்பூர் எதுக்காக போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு வண்டி ஒன்று எடுக்க போயிட்டுருக்கோம். நம்ம தொழிலுக்கு தேவையான வண்டி ஒன்று எடுக்க போயிட்டுருக்கோம். ஆமாம் மக்களே, ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு சொல்லிகிட்டு இருந்தேன் நம்ம வண்டி எடுக்கணும் எடுக்கணும்னு. அது இன்றைக்கி தான் மக்களே நிறைவேறிக்குது. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுற பாருங்கள், எங்கள் அப்பாவும் நானும் தான் போகிறோம். ஆமாம் மக்களே, வாங்க, நீங்களும் வாங்க போகலாம் எங்கள் அப்பா கூட சேர்ந்து. வாங்க மக்களே, நம்ம வண்டி எடுக்க போகிறோம். எங்கே போய் எப்படி போய் எடுக்க போகிறோம், என்ன ரேட்டுக்கு எடுக்க போகிறோங்கிறதெல்லாம் அடுத்த உங்களுக்கு வந்துடும், அடுத்த வீடியோவில் வரும். இன்றைக்கி வந்து நம்ம போய் வண்டி எடுக்கிறதா இன்றைக்கி ஒரு வீடியோ. வாங்க பார்க்கலாம். நம்ம கணபதி பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம கணபதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம கிளம்பியாச்சு. வாங்க போகலாம். போகணும் அவனா ஸ்டாண்டி
ஆ இல்லைப்பா, இப்படி இப்படி போயிடும் பழைய Bus stand.
எப்படி? ஆ
அதான் நம்ம காரணப்பேட்டையிலேருந்து இப்படி உள்ளே போயிடும். ஐயன் ஐயன் கோயில் ஐயன் கோயில் வழியாக போயிடும்.
ம்
அது வந்து அவனாசி இப்படி போயிடும், அறுபத்தாம்பட்டி நிலம்பூர் வழி.
ம்
இது வந்து இப்படி பல்லடத்துலேருந்து சரி சோமனூர் அப்படி போயிடும்.
ஆ ஆஹா
புறம் சமலாபுரம் ஐயன் கோயில் கருவமலை அப்படியே திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டு போயிடும், ரயில்வே ஸ்டேஷன் வழியாக.
ஆஹா மக்களே போது பாருங்கள், இந்த மாதிரி வண்டி தான் எடுக்க போகிறோம். ஆமாம் மக்களே, லோடு வண்டி. வாங்க நம்ம போகலாம். பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து நின்றுருக்குது, கொஞ்ச நேரத்தில் கிளம்பிரும். நீங்களும் வாங்க நம்ம கூட பயணம், நீங்களும் பயணம் ஆகுங்க. ஓகே, கணபதி பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அங்கேருந்து இப்போ வண்டி கிளம்பியாச்சு. பாருங்கள் பாருங்கள் மக்களே, போயிட்டுருக்கோம். போய் இன்றைக்கி நல்லா இருந்ததுன்னா வண்டி எடுத்துகிட்டு வந்துடலான்னு தான் இன்றைக்கி போகிறோம். ஆனால் நல்லா இருக்குமா இருக்காதா அது தெரியல, போனால் தான் தெரியும். அப்படி தான் மக்களே, ஏற்கனவே மதுரைக்கு போன சம்பவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். போய் வண்டி சரியில்லாமல் எடுக்காமல் வந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன், பாருங்கள். பார்க்கலாம். நம்ம வண்டி நல்லா இருக்கணும், இந்த வண்டியாவது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாடி மட்டும் கொஞ்சம் அரிப்பாக இருந்தது, மற்றபடி இன்ஜின் நல்லா இருக்குங்கிறாங்க. பார்க்கலாம், போய் பார்த்தா தெரியும். ஓகே மக்களே, பாருங்கள், கிளம்பியாச்சு. நம்ம கணபதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காந்திபுரத்துக்கு கிளம்பியாச்சு. காந்திபுரம் போய் அங்கேருந்து நம்ம திருப்பூர் பஸ் ஏறணும். ஓகே, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வழியை தப்பாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பூர் போய் பஸ் ஏறணும்னு மறுபடியும் ஒருக்கா ஃபோன் பண்ணி சொன்னா கேட்டதுக்கப்புறம் சொன்னாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா கிட்டே வந்து திருப்பூர் போக வேண்டாம், சோமனூர் வழியாக வந்துடுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபோன் பண்ணி மறுபடியும் கேட்டதுக்கப்புறம் இல்லைங்க திருப்பூர் வரணும் அப்படின்னு எங்கள் அப்பா வந்து தப்பாக கேட்டு க அட்ரஸ் சொல்லிட்டார். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காந்திபுரத்தில் வந்து சோமனூர் பஸ் ஏறக்காக நின்றுருந்தோம். அதுக்கப்புறம் அட்ரஸ்ஸு வந்து மாற்றி சொன்னால நம்ம இப்போ திருப்பூர் பஸ் ஏறணும், நம்ம டவுன் பஸ் போய் ஏறணும். இப்போ அதுக்கு தான் போயிட்டுருக்குறோம். பாருங்கள் பாருங்கள், கிளம்பி போயிட்டுருக்க மக்களே. இதோ பஸ் ஸ்டாண்டு, நம்ம வெ வெளியூர் போகிற பஸ் ஸ்டாண்டு இதுதான். பாருங்கள், நம்ம டவுன் பஸ் ஸ்டாண்டில் போய் நின்றுட்டு இருந்தோம் முதல்ல. இப்போ வந்து வெளியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து நம்ம இப்போது பஸ் ஏற வேண்டியதான். பாருங்கள், ஏறியாச்சு. என்னடா எங்கள் அப்பாவை காணோம் நினைப்பீங்க. எங்கள் அப்பா பாத்ரூம் போயிருந்தார் மக்களே, அதனால தான் எங்கள் அப்பாவை காணோம். பஸ்ஸில் கூட்டமே இல்லை, போக போக கூட்டம் வந்துச்சு. ப்ரைவேட் பஸ்ஸு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்பீடாக போயிடுவாங்க. பாருங்கள் மக்களே, இதுதான் வெளியூர் பஸ் ஸ்டாண்டு. பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் இங்கே வந்திருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து பஸ்ஸுக்குள்ளே வந்து எடுக்கிறனால உங்களுக்கு அதிகமாக காட்ட முடியல. ஏற்கனவே முன்னாடியே காமிச்சிருப்பேன். நீங்கள் இந்த டவுன் பஸ் ஸ்டாண்டு வந்திருந்தாலும் சொல்லிடுங்க, சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். கணபதி பஸ் ஸ்டாண்டு வந்திருந்தாலும் சொல்லுங்கள், இல்லை காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு வந்தாலும் சொல்லுங்கள், இல்லை காந்திபுரம் வெளியூர் போகிற பஸ்ஸு வந்திருந்தாலுமே இந்த இடத்துக்கு வந்திருந்தாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, இப்போ வந்து பஸ்ஸு கிளம்பியாச்சு. பாருங்கள், போயிட்டுருக்குறோம். இனி எப்போ போய் சேரும்னு தெரில. நம்ம கிளம்பும்போது மணி மூணே கால் என்னமோ இருக்கும். நம்ம வந்து காந்திபுரம் வந்து பஸ் ஏறும்போது மணி நாலாகி போச்சு. கேஜி தேட்டரு பின்னாடி வந்து நம்ம சைடில் வந்து ஒரு கட்டு திரும்ப ரைட்டு திரும்ப அந்த கட்டுக்குள்ளே பூந்து நம்ம நம்மளுக்கு திருப்பூர் ரோடு டச் ஆகும். அதுலேருந்து நேராக போனால் பல்லடம், பல்லடம் தாண்டி திருப்பூர். ஓகே, போயிட்டே இருக்கலாம். பாருங்கள், கிளம்பியாச்சு. நம்ம திருப்பூர் ரோடு டச் ஆயாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் மக்களே பல்லடம். பாருங்கள், பல்லடம் வந்தாச்சு. உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ வந்து நம்ம இறங்குன இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் வந்து இறங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நடந்து போயிட்டுருக்கோம். பாருங்கள், இதுதான் திருப்பூர், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். திருப்பூர் வந்திருந்தவங்கள கமெண்டில் சொல்லுங்கள்.
ஓகே, திருப்பூர்காரனாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நீங்கள் எந்த ஊரான்னு. ஓகே பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக வந்தாச்சு, வண்டி எடுக்கிற இடத்துக்கு வந்தாச்சு பாருங்கள். இதான் மக்களே அந்த வண்டி பாருங்கள் மக்களே. என்னடா ரொம்ப சேதாரமாக இருக்குன்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, நம்ம கொடுக்குற காசு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஆமாம் மக்களே, இதோட ரேட்டு என்ன மாடல் என்கிறது அடுத்த வீடியோவில் வரும் பாருங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. நம்ம வண்டி எடுக்கிறப்போ என்னென்ன கஷ்டப்பட்டோம் ஏது பட்டோம் எல்லாமே உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும் பாருங்கள். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வண்டி எப்படியும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம், வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஓகே மக்களே, இதுதான் இன்றைக்கி வீடியோ பாருங்கள். முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு காய்கறி வியாபாரம் ஏதோ ஒரு நம்ம வியாபாரத்தை ஸ்கிராப் வியாபாரத்தை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நம்ம வண்டி எடுத்துகிட்டு வந்தோம் பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இதுதான் இன்றைக்கி ஒரு வீடியோ. இன்னொன்று, நம்ம வண்டி எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இங்கேருந்து பஸ் ஏறி கிளம்பி திருப்பூருக்கு போய் எடுத்துகிட்டு வந்தோம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நைட்டு வந்து லேட் ஆகி போச்சு, பத்து பதினொன்று மணி ஆகி போச்சு நைட்டு. அதுதான் உங்களுக்கு அந்த வண்டியை எடுத்துகிட்டு வர்றது ஓட்டுறதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க மக்களே, தயவுசெய்து சொல்கிறேன். என்னடா வீடியோ போட்டு கடைசியில் வண்டி எடுத்தது ஓட்டுறதெல்லாம் காட்டில் நினைக்காதீங்க. பணம் கொடுக்குறது கூட வீடியோ எடுக்க முடியல, இல்லை இருட்டாயிருச்சுனால எடுக்க முடியல, அங்கே வெளிச்சம் இல்லாதனால எடுக்க முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. வண்டி வண்டின்னு வண்டி எடுத்தாச்சு. இனி வியாபாரம் பண்ணி முடிஞ்ச அளவு நல்லா இதாகணும், வியாபாரம் பண்ணணும். அதுக்கு உங்கள் சப்போர்ட் இருக்கணும். கடவுள் சப்போர்ட்டு உங்கள் சப்போர்ட் இருந்தால் எங்களுக்கு அது போதும். நீங்கள் ப்ரே பண்ண பண்ணுங்கள், எங்களுக்கு நல்லா இருக்கணும், நான் நல்லா வியாபாரம் பண்ணணும் ப்ரே பண்ணுங்கள். இன்னொன்று, நம்ம ரொம்ப நெருங்கிய சப்ஸ்கிரைபர்லாம் நம்ம வண்டி எடுக்கணும் ரொம்ப ஆசைப்பட்டீங்க, அவங்களுக்கும் சொல்லியிருக்கிறேன், நான் வண்டி எடுத்தாச்சு, உங்கள் புண்ணியத்தில் வண்டி எடுத்தாச்சு. ஆனால் நம்ம வண்டி எடுத்தது இன்னொன்று மெயினாக சொல்லிக்கிறேன், வண்டி எடுத்தது வாடகைக்கு தான் எடுத்துருக்குறோம், சொந்தமாக எடுக்கலை. நம்ம வந்து வாடகைக்கு டெய்லி முந்நூறுரூவா கட்டணும். முந்நூறுரூவா கட்டிகிட்டே வந்தோம்னா வாடகைக்கு எடுத்து ஓட்டிக்கலாம். அது வந்து அடுத்தவங்க வண்டி, அவங்க பணம் கொடுத்து நம்ம எடுத்துருக்குறோம். அவங்க எப்போ கேட்டாலும் வண்டி கொடுத்துடணும். ஆனால் வாடகை கொடுத்தா நம்ம ஓட்டிகிட்டே இருக்கலாம். அதனால் நம்மள்கிட்ட எப்போ பணம் இருக்குதோ அப்போ வந்து பணத்தை கொடுத்துட்டு மொத்தமாக நம்ம எடுத்துகிற என்ன ப ரேட்டுக்கு எடுத்தோமோ அந்த ரேட்டுக்கு ப வண்டி உண்டான பணத்தை கொடுத்துட்டு நம்ம வண்டி சொந்தமாக்கிக்கலாம். அது வரைக்கும் வண்டி ஓட்டிகிட்டே தான் இருக்கணும். ஓகே, இதுதான் இன்றைக்கி வீடியோ பாருங்கள், பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய் மக்களே.